Kariveppilai sadam செய்கிறதுக்கு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலை, ரெண்டோ மூணோ சிவப்பு மிளகா, கொஞ்சமாக புளி, கொஞ்சம் கொப்பரை துருவல், 2 தக்காளி, இது வெங்காயம் பூண்டு சேர்க்காம செய்கிறதுக்கு இதெல்லாம் அரைச்சிக்கிட்டேங்க. இப்போது ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சம் முந்திரி பருப்பு தாளிச்சிட்டு இதோட பட்டாணி, வேக வச்ச பட்டாணி தேவையான அளவு சேர்த்துக்கலாம். அதோட அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்காம அரைச்சேங்க. இப்போ அதோட தகுந்தளவு உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. நல்லா கொஞ்ச நேரம் இந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு ஒரு நிமிஷம் ஃப்ரை பண்ண பிறகு உதிரியாக வேக வச்ச சாதம் நம்மளுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாங்க. இது நான் வந்து முக்கால் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது நல்லா சூடாகிற வரைக்கும் நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டால் ரொம்ப சுவையான நம்மளுக்கு புளியோதரை மாதிரி ஒரு டேஸ்ட்டு கொடுக்குற கறிவேப்பிலை சாதம் ரெடி. நம்ம ப்ரோட்டீனுக்காக இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வேர்க்கடலையை சேர்த்தேங்க. அந்த வேர்க்கடலையும் அந்த பட்டாணி ரெண்டுலேயும் ப்ரோட்டீன் இருக்கும். நம்மளுக்கு இதில் கார்போஹைட்ரேட் கிடைக்கும், கொஞ்சம் சத்துக்கள் அதிகமாக கிடைக்கும்.